இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பாரும் உருளைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு குக்கரில் பருப்பு வேக வச்சுக்கலாம். துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா ரெண்டு வாட்டி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சத்தூள், ஜீரகம், தோலோட பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கட்டி பெருங்காயம். இது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பொங்கி வராமல் இருக்கும், நம்மளுக்கு மேலே வந்து பொங்கி வராமல் இருக்கும் இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ ஏதோ ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வேகிறதுக்குள்ள நம்ம உருளைக்கிழங்கு வந்து வறுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. கொஞ்சமாக கடுகு, ஜீரகம், கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து சேர்த்துருக்கேன், இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இது கூட குழம்புத்தூள் சேர்த்துக்கிறேன். இன்னைக்கு ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த எண்ணெயிலே இந்த மசாலா நல்லா வதங்கணும். மசாலா இப்போ எண்ணெயிலே வதக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது சாம்பார் செய்யறதுக்கு உருளைக்கிழங்குக்கு அது நம்ம கொதிக்க வச்சுருக்கோம், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் கத்திரிக்காய் முருங்கைக்காவும் சேர்த்துக்கிறேன். அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருங்க கத்திரிக்காய், இல்லாட்டி கருத்து போயிடும். நெக்ஸ்ட் இதில் குழம்பு தூள் சேர்த்துக்கலாம்.
ஒரு மூணு ஸ்பூன் வந்து குழம்பு தூள் சேர்த்துருக்கேன். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே பருப்பில் சேர்த்துருக்கோம், அதனால உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்புலேயும் தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தால் இதில் சேர்த்துக்கலாம், அது தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க தண்ணி. இப்போ இது நல்லா கொதித்து காய் வேகட்டும். இப்போ காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து ஏற்கனவே நான் வந்துட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் நல்லா கலந்து விடுங்க. இது கூட கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே மசாலாவுடையே இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு மசாலாவோட நல்லா கலந்துருச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம சாம்பார் பார்த்துடலாம். இப்போ பருப்பு நம்மளுக்கு வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா கடைஞ்சிக்கலாம். இந்த தக்காளியோடு சேர்த்து நல்லா மசிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நம்ம காய் வெந்துருச்சு, வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தாளி சாம்பாருக்கு தாளிக்கலாம். இப்போ சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காய்ச்சதும் இதில் கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம். இது நல்லா பொரியட்டும். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதை அப்படியே நம்ம சாம்பாரில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே சேர்த்துக்கோங்க.
தாளிச்சு ஊற்றியாச்சு. இப்போது கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போது சாம்பார் ரெடி. இன்றைக்கி ஒரு சூப்பரான நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு. இது கூடவே நல்லா சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த காம்போவோட செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.